Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என்னிடத்தில் வந்து என் வார்த்தையை கேட்டு அவைகளின்படி செய்கிற மனுஷன் ஆழமாய் தோண்டப்பட்டு கற்பாறையின் மேலே தன்னுடைய வீடை கட்டினவனுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆமா பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையில் நாம் கட்டப்படும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி செய்யும் பொழுது நாம் மிகவும் ஸ்ட்ராங்காக இருப்போம் இல்லையா? பயமில்லாது இருப்போம், திகிலுக்கு தூரமாகவும் அசைக்கப்படாதவர்களாக இருப்போம். பெருங்காற்று அடித்தாலும் புயல் வீசினாலும் இல்லையா, மலைகள் பெயர்ந்து போனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அவர் கண்மலையாய் இருக்கிறார். கண்மலையாகிய அவர் மேல் நாம் அஸ்திபாரப்படும் போது, அஸ்திபாரம் போடும்போது, வீட்டை கட்டும் பொழுது, நம் வாழ்க்கையை கட்டும் பொழுது அசையாதவர்களாய் இருப்போம், பயப்படாதவர்களாக இருப்போம். ஆகவே நீங்கள் கிறிஸ்துவாகிய கண்மலை மீது உங்களுடைய வாழ்வை நீங்கள் கட்டுங்கள், நீங்கள் அசைக்கப்படாமல் இருப்பீர்கள். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், இரண்டு லட்சம் கன அடி தண்ணி போய் கொண்டு இருக்கிறது இல்லையா? அது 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 பக்கத்தால் அதை ஒட்டியே திரளான வீடுகள் தெரியுது இல்லையா? தண்ணி அதை அந்த வழியாக தான் போகுது. ஆனால் அந்த வீடுங்கள்லாம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனுடைய காரணம் என்ன? அந்த வீடு ஆழமாய் தோண்டி அஸ்திபாரம் போட்டு கட்டப்பட்ட வீட்டாக இருக்கிறபடினால இவ்வளோ நீர் போயும் அது அசைக்க கூடாமல் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே போல தான் நீங்கள் கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்றால் இது போல பிரச்சனைகள் வரலாம், சவால்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனாலும் நீங்கள் அசைக்கப்படாதவர்களாய் இருப்பீர்கள். ஏனென்றால் கண்மலையாகிய கிறிஸ்து உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயப்படாதிருங்கள், தைரியமாக இருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருங்கள். கர்த்தர் உங்களை வாழ வைப்பார், அழகு பார்ப்பார், ஆசீர்வதிப்பார். God bless you பிரியமானவர்களே.